ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மாவின் இவ்வளவு பெரிய நெற்றி பொட்டை தொட்டவோ வாழ்க்கையில மாபெரும் வெற்றிகளை நீ பெற்றே தீருவாய். நாளை விடியலானது உனக்கான வெற்றியை அறிவிக்கப் போகிற நல்ல நாளாக அமையப்போகுது. இத்தனை நாளா நீ எல்லாருக்கும் எவ்வளவோ நல்லது செஞ்சு நல்லவனாவே இருந்திருக்க, நேர்மையாகவும் இருந்திருக்க. ஆனா இந்த உலகம் உனக்கு எதிராகவே எப்போதும் இருந்திருக்கு. ஆனா இப்போது எல்லாத்தையுமே சரி செஞ்சு இந்த உலகம் உனக்கு பின்னால வந்து நிற்கும்படியும், நீ செஞ்ச நல்லதுக்காக இந்த உலகமே உன்னை பாராட்டி புகழும்படியும், எல்லாரும் கைத்தட்டி உன்னை தூக்கி வச்சு கொண்டாடும்படியும் உனக்கான வெற்றி செய்தியை நாளைக்கு அறிவிக்க போறேன். நீ எதிர்பார்த்த விஷயம் மிக சிறப்பாக நல்லதாக நடக்க போகுது. உன்னை சிரிக்க வச்சு ரசிக்கிறதுக்கு இந்த உலகம் இல்லைனாலும் உன்னை அழுக வச்சு வேடிக்கை பார்க்கும். ஆனா யார் என்ன செஞ்சாலும் எப்படி செஞ்சாலும் நீ நல்லவனாகவே இரு, அதுல எந்த தவறும் இல்லை. ஆனா நீ நல்லவன்றதை இந்த உலகத்துக்கு காட்டிக்கணும்னு நினைச்சினா இந்த உலகம் அதை ஏற்றுக்கொள்ளாது. ஏன்னா கெட்டவர்கள் அதிகமாக இருக்கும் இந்த பூமியில நல்லவர்களை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நல்லவனை இந்த உலகத்துக்கு பிடிக்கவும் பிடிக்காது. நீ நல்லவனா இரு, ஆனா அதை வெளியில காட்டிக்காதே என் தங்கமே. எதை செஞ்சாலும் அறகுறையா செய்யாம சரியா சிந்திச்சு பொறுமையா நிதானமா நீ செயல்பட்டினா நீ நினைச்ச காரியங்கள்ல முழுமையாக வெற்றி கிடைக்கும். எப்பவுமே சரியா யோசிக்கிற, சரியா முடிவெடுக்கிற, ஆனா செயல்படுத்தும் போது அதில் பாதி தப்பாக போய்விடுகிறது தானே. எதுவா இருந்தாலும் கவனமா நியாயமா செய். நியாயம் உன் பக்கம் இருக்கு, உனக்கு எதிராக பேசுறவங்க எதிரி போல தப்பா பேசுறாங்கன்னு தெரிஞ்சாலும் நீ எதுக்கும் கோபப்படாத. ஏன்னா துரோகிகளின் சுய புத்தியும் துரோகிகளின் துரோக புத்தியும் அதுதான். அவங்க தப்பு செஞ்சுட்டு அந்த பழிய உன் மேல போட்டுருவாங்க. எப்படியாவது எதையாவது சொல்லி உன்னை கோபப்படுத்தி கத்த வச்சு உன்னை பலவீனமாக்கி அவங்க நல்லவங்க போல காட்டிக்கிறது தான் அவர்களின் திட்டமே. அப்படி திட்டம் போட்டு ஏமாற்றக்கூடிய சதிகார கூட்டம் உன் கூடவே இருக்கும்போது நீ எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும் உழைப்பாளியா இருந்தாலும் அதில் பலன் இல்லாமல் போயிடும். ஏன்னா அந்த கெட்டவர்களும் துரோகிகளும் எப்படியாவது திட்டம் போட்டு உன்னை ஏமாத்தி அவங்க நல்லவங்கன்னு காமிக்க நினைப்பாங்க. இந்த சூழ்நிலையில நீ கொஞ்சம் கவனமாக தான் வாழ்க்கையை கையாளணும் என் செல்லமே. விட்டு கொடுக்கறதும் மன்னிக்கிறதும் தான் மனிதர்களுடைய வாழ்க்கைன்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனா இப்போது இந்த கலியுக காலத்துல விட்டு கொடுக்கிறவனை முட்டாள்னு சொல்றாங்க, மன்னிக்கிறவனை அறிவு கெட்டவன்னு சொல்றாங்க. காலத்தின் மாற்றம் மனிதனின் நிலைமையையும் மாத்திடுச்சுன்னு பார்க்கும்போது எனக்கே கஷ்டமாதான் இருக்கு. நியாயமாக இருக்க வேண்டிய மனிதர்களின் குணமான மனிதாபிமானம் கூட இப்போது இந்த உலகத்தில் இல்லைன்னு நினைக்கும் போது நான் என்ன சொல்றது? வாழ்க்கையில சில கஷ்டம் வரும், நஷ்டம் வரும். ஆனா எல்லாத்தையுமே நீ நம்பிக்கையோடு சந்திக்கணுமே தவிர ஒருபோதும் மனம் தளர்ந்து போயிடக்கூடாது என் செல்லமே.
இன்னைக்கு இருக்கிற கஷ்ட நஷ்டத்தையே நினைச்சுக்கிட்டு இருந்தீன்னா வெற்றியை உன்னால் பெற முடியாது. நீயாக தடுமாறி விழுந்தாலும் சரி, தவறி விழுந்தாலும் சரி, யாரையும் கூப்பிடாம உதவிக்கு கேட்காம உடனே நீயாகவே எழுந்திருச்சு நின்றனும். ஐயோ கீழே விழுந்துட்டேன், ஐயோ கஷ்டமா இருக்கு, ஐயோ நஷ்டப்பட்டுட்டேனேன்னு உன்னோட இழப்புகளை நினைச்சு வருந்தாதே. ஏன்னா நீ எப்போ தோத்து போவ, அதை பார்த்து சந்தோஷப்படலாம்னு ஒரு கூட்டமே காத்துக்கிட்டு இருக்கு. எப்பவுமே யாருக்கும் துன்பம் கொடுக்காம யாரையும் கஷ்டப்படுத்தாம அடுத்தவர்களுக்கு நல்லதையே செஞ்சு பெருமைப்படக்கூடிய ஒன்ன நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. அதே போல நீயும் அடுத்தவர்கள் நல்லா இருக்கணும்னு நினைச்சு நல்லா வாழ்றவங்களை பார்த்து சந்தோஷப்பட்டீனா அது நிச்சயம் நிம்மதியைத்தான் தரும் தரும். அது தெரியாம ஒரு சில பேரு நல்லவனாகிய உனக்கே துன்பம் கொடுத்து உனக்கு கெட்டதை நினைச்சு உன்னை வாழ விடாம தடுக்கிறது எனக்கு தெரியும். உன்னை இழிவுபடுத்தி கஷ்டப்படுத்த நினைச்ச அந்த மனிதர்களை நான் ஒருபோதும் விட்டு வைக்க மாட்டேன். அவங்க செஞ்ச பாவத்தை எங்க போனாலும் கழுவ முடியாது, அதற்கு பரிகாரமும் கிடையாது. நல்ல பிள்ளையான உன்னை, என்னையே நம்பி இருக்கிற உன்னை ஏமாற்றியதற்கும் கஷ்டம் கொடுத்ததற்கும் உன்னை துன்பப்படுத்தியதற்கும் துயரப்படுத்தியதற்கும் சேர்த்து நான் நிச்சயமாக தண்டனை தருவேன். நீ ஒருத்தருக்கு ஆயிரம் விதத்துல உதவி செஞ்சிருக்கலாம். ஆனா ஒரே ஒரு முறை நீ செய்யற தப்ப கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா நீ செஞ்ச உதவிகள் எல்லாத்தையும் மறந்து நீதான் குற்றவாளின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. எப்பவுமே உன் மனசுக்கு பிடிச்சதை மட்டும் செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. உன் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. உன் மனசாட்சிப்படி நீ நடந்துக்கோ. யார் உன்னை குற்றம் சொன்னாலும் குறை சொன்னாலும் அதை பெருசா நினைக்காதே என் செல்லமே. ஏன்னா உனக்காக இங்க யாரும் மாற போறதில்ல. அடுத்தவர் உன் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை பார்த்து விமர்சனம் செய்பவர்களுக்கு அவங்களோட கஷ்டமும் கவலையும் பிரச்சனையும் எங்க தெரிய போகுது? அவங்கவங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு சின்ன கஷ்டம் வந்தாலும் உடனே எனக்கு சோதனை, கஷ்டம், பிரச்சனை, துன்பம், துயரம்னு அழுகுறாங்க. இதுவே அடுத்தவர்களுக்கு ஒரு கஷ்டம்னா ஏதோ திரைப்படம் பார்ப்பது போல ரொம்ப ரசிச்சு பார்த்து ரொம்ப சாதாரணமா இயல்பா எடுத்துக்கிறாங்க. இதை நான் என்னன்னு சொல்றது? அடுத்தவங்க வீட்டு வாழ்க்கையில துன்பம்னா அது வேடிக்கை, அவங்களுக்குன்னு ஒண்ணு வந்தா அது வேதனையா? போதுமே செல்லமே, உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பத்தை தூக்கி எறிஞ்சு உன்னை வேடிக்கை பார்ப்பவர்களை கடந்து வந்து உன் வேதனைகளையெல்லாம் மறந்து துணிந்து நீ வெற்றி பெற்று வாழணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. எப்பவுமே இந்த உலகம் எதையாவது சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். நீ ஒருபோதும் அடுத்தவன் பேச்ச கேட்டு ஆடாத.
ஏன்னா யாருமே உனக்கு கஷ்டம்னு வரும்போது துணைக்கு நிக்க போறதில்ல, கடைசி வரை உன் வாழ்நாள்ல கூட வரப்போறதும் இல்லை. நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் பாதிக்கப்படுவது நீதானே, உன் குடும்பம் நீதான் அப்படின்னு யோசனையோட இரு. இல்லைனா அடுத்தவங்களுக்காகவே எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்காகவே யோசிச்சுக்கிட்டு இருந்தீன்னா உன் குடும்பத்தையும் உன் வாழ்க்கையையும் கேள்விக்குறியாக மாத்திடுவாங்க. எப்போதுமே உன் வாழ்க்கையில அடுத்து என்ன செய்யலான்ற யோசனையை வச்சுக்கிட்டீன்னா அது நிச்சயமாக வெற்றியை தான் உனக்கு கொடுக்கும். ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உன் வாழ்க்கையில நடக்க போற நல்லதுகளை எல்லாம் நீயே உருவாக்கி கொள்ளத்தான் வேண்டும். நல்லது நினைச்சா நிச்சயமா உனக்கு வெற்றி. ஆனா அடுத்தவனை என்ன செய்யலாம் நினைச்சீனா நிச்சயமாக தோல்விதான். யார் என்ன வேணா செய்யட்டும், நீ யாரை பத்தியும் யோசிக்காத. இங்க நல்லவன் கெட்டவன்னு சொல்றதெல்லாம் அன்பு பாசம்ன்ற குணத்தை வச்சு வர்றதில்ல. தேவைப்படுற வரைக்கும் உன்னை நல்லவன்னு சொல்லுவாங்க. அவங்க காரியம் முடிஞ்சவனே உன்னை கெட்டவன்னு சொல்லிடுவாங்க. என் செல்லமே, நீதான் எப்போதும் உன் வாழ்க்கை உன் குடும்பம்னு உனக்கான விஷயங்களை செஞ்சுக்கணும். வாழ்க்கையில உயரணும், நல்ல நிலைமைக்கு வரணும்னு நினைக்கிற நீ ஒருபோதும் பொய் சொல்லாதே. பொய் சொல்ல ஆரம்பிச்சினா வாழ்க்கையில உயரவே முடியாது. பொய் சொல்லாதவன் தான் வாழ்க்கையில் நிம்மதியாகவும் வெற்றிகரமாகவும் வாழ முடியும். நீ நல்லா வாழ்ந்தேனா உன்னை பார்த்து நாலு பேர் பொறாமப்படுவாங்க. நீ கஷ்டப்பட்டினா அதே நாலு பேர் உன்னை ஏளனமா இலக்காரமா பேசுவாங்க. ஆக மொத்தத்துல நீ எப்படி வாழ்ந்தாலும் குறை சொல்லும் மனிதர்கள் தான் உன்னை சுத்தி இருக்காங்க. அடுத்தவன் என்ன பேசுறான்னு பார்க்காம அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு போய்கிட்டே இரு. நேரில் இனிமையாக பேசிட்டு நீ போன பிறகு உன்னை பத்தி தப்பா பேசுற, உன்னை பற்றி புறம் பேசும் மனிதர்களை உன் வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறிஞ்சிரு. ஏன்னா இந்த மாதிரி மனிதர்கள் கொஞ்சம் கூட யோசிக்காம வாழ்பவர்கள். அவர்களுக்கு யாருடைய கஷ்டமும் நஷ்டமும் புரியாது. அவங்களும் திருந்த மாட்டாங்க, அடுத்தவனையும் முன்னேற விட மாட்டாங்க. இப்படி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம எந்த நோக்கமும் இல்லாம ஏதோ கடனுக்கு வாழ்க்கையை வாழ்றேன்னு வாழக்கூடிய மனிதர்கள் உன் அருகிலேயே இருக்க வேண்டாம். அவங்க எல்லாருமே எதிர்மறையான சக்திகள். நீ எல்லாருக்கும் உன்னை பிடிக்கணும்னு யோசிச்சு சுயமரியாதை இழந்து எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்து அடுத்தவங்களுக்கு பிடிச்சதையே செஞ்சுக்கிட்டு வாழாத. அதற்கு பதிலாக சில பேருக்கு மட்டுமே பிடிச்சாலும் போதும், நான் நானாக தான் இருப்பேன், என்னை பிடிக்காதவங்க பிடிக்காதவங்களாவே இருக்கட்டும்னு யாரை பற்றியும் யோசிக்காமல் திமிரும் தன்மானத்தோடும் தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஆளாக இருந்தீனா உன்னால நிம்மதியாக வாழ முடியும். அடுத்தவருக்கு பயந்து வாழ நினைச்சு உன் வாழ்க்கையை வாழாமலே போயிடாத.
அடுத்தவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோ, அடுத்தவங்க ஏதாவது நினைச்சுக்குவாங்களோ நினைச்சு நினைச்சு உன் வாழ்க்கையை வீணாக்கி கொள்ளாம நீ நீதியாகவும் நேர்மையாகவும் நியாயமாகவும் ஒழுக்கமாகவும் உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழப்பார். உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்க புரியாதவங்க கிட்ட எடுத்து சொல்லட்டும். நீயாக போய் யாரிடமும் எதையும் புரிய வைக்க முயற்சி செய்யாதே. உனக்கான நல்லதெல்லாம் நடக்கும்படி இப்போது உனக்கான நல்ல நேரம் வந்துடுச்சு. இனிமே நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் இந்த வராகி அம்மா உன் கைகளில் ஒப்படைப்பேன். இத்தனை நாள் நீ கஷ்டப்பட்டதின் பலனாக தான் இப்போது சந்தோஷத்தை பார்க்க போற. இந்த சந்தோஷம் எப்போதுமே உன் வாழ்க்கையில நிலைச்சு இருக்கட்டும் என் செல்லமே. வாழ்க்கைங்கிற விசித்திரமான பரீட்சையில நான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கேள்வித்தாளை கொடுத்துருக்கேன். அதை புரியாம ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தர் அதே போல வேலை செய்யலாம், அதே போல சம்பாதிச்சிடலாம், அதே போல வாழ்க்கையை வாழ்ந்துடலான்னு அடுத்தவரை பார்த்து காப்பி அடிக்காதீங்க. அதனாலதான் தோத்து போறீங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு கொடுத்த கேள்வித்தாள் வேறுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு அமைச்ச சூழ்நிலை, சந்தர்ப்பம், மனிதர்கள், குடும்பத்துக்கு ஏத்தாறு போல வாழ்க்கையை வாழ முடிவு செய்யுங்க. நிச்சயமா நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உனக்கு நடத்தி கொடுத்து உன்னை சிறப்போடும் சீரோடும் வெற்றிகரமாகவும் நிம்மதியாகவும் மன மகிழ்ச்சியோடும் சந்தோஷமாகவும் வாழ வைப்பேன். ஓம் வராகி போற்றி.